இம்மாத இறுதியில் வேளாங்கண்ணியில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு முதல் சிறப்பு ரயிலை மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. மும்பையின் பாந்திரா முனையத்திலிருந்து வேளாங்கண்ணி வரை 2 சேவைகள் கொண்ட சிறப்பு ரயிலை திருவண்ணாமலை வழியாக இயக்குவதாக அறிவித்துள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கிற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பயணிகள் வேளாங்கண்ணிக்கு இந்த ஆகஸ்ட் மாத இறுதியில வருகை தருவாங்க. அவர்களின் வசதிக்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சிறப்பு ரயில்களானது வேளாங்கண்ணிக்கு இயக்கப்படுவது வழக்கம். கடந்த ஆண்டு கூட பல்வேறு பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது. இவ்வாறு ஒவ்வொரு ஆண்டும் மும்பையும் வேளாங்கண்ணி இணைக்கும் வகையில் பல்வேறு விதமான சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். அதன் அடிப்படையில் முதல் சிறப்பு ரயிலை மேற்கு ரயில்வே மண்டலமானது அறிவித்திருக்கின்றது. மும்பையின் பாந்திரா முனையத்திலிருந்து வேளாங்கண்ணி வரை 2 நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. Train number 09093 09094 Bandra terminus Velankanni Bandra terminus special. மும்பையின் பாந்திரா டெர்மினஸ் ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் 27 மற்றும் செப்டம்பர் 6 செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இரவு 9:20 மணிக்கு புறப்படும் ரயில் வேளாங்கண்ணிக்கு வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 8:30 மணிக்கு வந்து சேர உள்ளது. மறு மார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 29 மற்றும் செப்டம்பர் 8 வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 10 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் மும்பையின் பாந்திரா டெர்மினஸ் ரயில் நிலையத்திற்கு சனி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் மாலை 3 மணிக்கு சென்று சேர உள்ளது. இந்த ரயில் இரு மார்க்கத்திலும் 2 சேவைகள் இயக்கப்படுகின்றது. முதல் சேவையானது வேளாங்கண்ணியில் கொடியேற்றம் நடைபெறும் பொழுது இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகின்றது. அதற்கு அடுத்து உள்ள இரண்டாவது சேவையானது திருவிழாவின் போது இயக்கப்படுகின்றது. இந்த சிறப்பு ரயில் மும்பையின் பாந்திரா டெர்மினஸ் ரயில் நிலையத்திலிருந்து Borivali, Vasai road, Panvel, Lonavala, Pune, Daund, Solapur, Kalaburagi, Wadi, Krishna, Raichur, Guntakal, Kadapa, Renigunta, Katpadi, Vellore cantonment, Tiruvannamalai, Villupuram, Cuddalore port, Chidambaram, Sirkazhi, Mayiladuthurai, Thiruvarur, Nagapattinam ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகள் இன்றைய தினம் காலை 8 மணி முதலே துவங்கி இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலில் ஒரு AC 2 tyre பெட்டியும் 10 AC 3 tier பெட்டிகளும் 7 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 2 அன்ரிசர்வ்ட், 2 SLR EORG சேர்த்து மொத்தமாக 22 LHB வகையிலான பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயக்கப்படுகின்றது. 2 வாரங்களுக்கு மும்பை வேளாங்கண்ணி இடையே இந்த சிறப்பு ரயில் இயக்குவதாக மேற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இது தவிர மத்திய ரயில்வே சார்பாக மும்பையிலிருந்து வேளாங்கண்ணிக்கு மற்றொரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்படும். தென் மத்திய ரயில்வே சார்பாக செகந்திராபாத் போன்ற பகுதிகளிலிருந்தும், தென்மேற்கு ரயில்வே சார்பாக கோவாவின் வாஸ்கோடகாமா போன்ற பகுதிகளிலிருந்தும் சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட உள்ளது. இதற்கான அறிவிப்புகள் அனைத்தும் மிக விரைவில் வெளியாக உள்ளது. இது தவிர தெற்கு ரயில்வே சார்பாக 4 ரயில்களை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க.
தெற்கு ரயில்வேயின் பரிந்துரை பற்றிய தொகுப்பை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவாக பதிவு செய்திருப்போம். அதற்கெல்லாம் ஒப்புதல் கிடைத்த பிறகு அந்த ரயிலுக்கான முறையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அதற்கான முன்பதிவுகள் எல்லாமே துவங்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டின் வேலூர், திருவண்ணாமலை போன்ற பல்வேறு பகுதிகளை வேளாங்கண்ணியுடன் இந்த சிறப்பு ரயிலானது இணைக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவ்வாறு வேளாங்கண்ணியில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு முதல் சிறப்பு ரயிலானது வேளாங்கண்ணிக்கு மும்பையிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான முன்பதிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.